கோவையில் காவல்துறை சார்பில் மேளதாளத்துடன் கொரோனா விழிப்புணர்வு நிகழ்ச்சி. கோவை மாநகர காவல்துறை சார்பில் கணபதி பகுதியில் மேளதாளத்துடன் கொரோனா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. கோவை மாவட்டத்தில் கொரோனா வைரஸ் தொற்று தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் அரசு கொடுத்துள்ள நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை குறிஞ்சி அரிமா சங்கம் மற்றும் மாநகர காவல்துறை சார்பில் கணபதி பேருந்து நிலையத்தில் கொரோனா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முகக்கவசம் அணிதல் மற்றும் சமூக இடைவெளியை சானிடைசர் பின்பற்றுதல் தொடர்பாக மேளதாளத்துடன் நூதனமான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் குழந்தைகளின் நடன நிகழ்ச்சி, யோகா மூலமாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர், சானிடைசர், கையுறை, முகக்கவசங்கள் உள்ளிட்டவைகளை வழங்கினர்.
கொரோனா பாசிட்டிவ்னு எனக்கு பயமா இருக்குதுடா. கூட்டு போறதுக்கு ஹாஸ்பிட்டல் இருந்து ஆள்.
பரவாயில்லடா. இப்பதான் புதுசா மருந்தெல்லாம் நிறைய கண்டுபிடிக்கிறாங்களே.
ஆமாண்டா.
பதினஞ்சு நாள் தனிமைப்படுத்திட்டு திரும்ப.
வரேன்டா, போயிட்டு வரேன்டா.
ம், சரிடா.
One, two, three, four, five, four, five, six, seven, eight, nine. மச்சியாசனம். அதே பத்மாசனத்துல தலையை கீழே ஊனி இந்த சர்வாங்காசனம் வந்து
காலகட்டங்கள்ல இரவு நேர ஊரடங்கில் தயவு செய்து யாரும் வெளியில வரக்கூடாது.